சரி, இப்போ இதில் சொல்லப்பட்டிருக்கிற சில அரிய விஷயங்களை மற்றவர்கள் அறிந்து கொள்ளவே முடியாதா கூடாதா அப்படின்னா அதுக்கு தான் பகவான் பார்த்தான், கவலைப்படாதீங்க. அதில் சொல்லப்பட்ட விஷயங்களை எல்லாரும் அறியும்படியாக வேறு மொழியிலே, தமிழ் மொழியிலே 12 ஆழ்வார்கள் மூலமாக பாசுரங்களாக கொடுத்தான். அந்த பாசுரங்கள் அந்த 4 வேதம் தான். அந்த வேதத்தில் என்ன சொல்லியிருக்கோ அந்த கருத்து தான் அந்த 12 ஆழ்வார்களுடைய பாசுரங்கள். உங்களுக்கு மீனிங் தானே வேணும் இருக்குது. அப்போ பலன் வராதானா இதை சொல்லுங்கள், அதை சொன்னால் என்ன பலன் உண்டோ அதே பலன் இதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ரிசல்ட்டு தானே முக்கியம். இதில் ஆச்சாரங்கள் தேவையில்லை, யார் வேணாலும் சொல்லலாம், ஆம்பளை சொல்லலாம், பொம்பளை சொல்லலாம். பாசுரங்கள் சொல்கிறதுக்கு கட்டுப்பாடுகள் குறைவு. அதை சொல்லி பலன் பார்த்திருக்கிறார்கள் நம்முடைய பெரியவர்கள். அதான் நீங்கள் பார்க்கணும். ஆழ்வார் பாசுரங்கள் சொல்லி யாகங்கள் பண்ணினால் என்ன பலன் கிடைக்குமோ அவ்வளவு பலனும் கிடைக்கும்படி நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் நடத்தி காட்டியிருக்கிறார்கள். இன்றைக்கும் மழை வர்றதுக்கு பாசுரம் இருக்குது, நோய் போகிறதுக்கு பாசுரம் இருக்குது, குழந்தை பிறக்கிறதுக்கு பாசுரம் இருக்குது, கல்யாணம் நடக்கிறதுக்கு பாசுரம் இருக்குது, வறுமை போகிறதுக்கு பாசுரம் இருக்குது. நான் சமீபத்தில் பணம் தரும் பாசுரங்கள்னு ஒரு யூடியூப் வெளியிட்டிருக்கேன், திருமங்கையாழ்வாருடைய பாசுரங்கள். அதை சொல்லி எங்களுக்கு பணம் வந்துச்சுன்னு எவ்வளோ பேர் நன்றி எழுதலோடு தெரிவிக்கிறார்கள். அது எப்படி பலிக்குது? உங்களுக்கு காரியம் நடக்கணும், அவ்வளவுதானே. அது சம்ஸ்கிருதமாக இருந்தான்னா, சந்தஸாக இருந்தால் என்ன, தமிழாக இருந்தால் என்ன சார்? அப்போது மனிதர்களை கீழ்மைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே அவர்கள் அந்த பாகுபாட்டை செய்யவில்லை. அதை ஜபித்தால் என்ன பலன் வருமோ அதற்கும் வந்து அவர்கள் வழிவகுத்திருக்கிறார்கள்.